பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூன்று மனிதர்கள் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கின்றனர். அவர்கள் யார்? அன் அபி உமாமத்த ரதியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சலாசத்து குல்லுஹும் லாமினுன் அலல்லா, மூன்று மனிதர்கள் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கின்றனர். இன் ஆஷ ருசிக, அவர்கள் உலகில் வாழ்ந்தால் அவர்களுக்கு இரணம் வழங்கப்படும். வகுஃபிய, அவர்களுக்கு உத உலக வேலைகளில் உதவி செய்யப்படும். வயின் மாத்த, அவர்கள் மரணித்து விட்டால் அதுஹலஹுல்லாஹுல் ஜன்னா, அல்லாஹு தாலா அவர்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். அப்படிப்பட்ட மூன்று மனிதர்கள் யார்? முதலாவது மன் தஹல பைத்தகு ஃபசல்லம் ஃபஹுவ லாமினுன் அலல்லா, தமது வீட்டில் நுழைந்ததும் சலாம் சொல்லக்கூடிய பழக்கமுடையவர், இவர் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறார். இரண்டாம் நபர் வமன் ஹரஜ இலல் மஸ்ஜித் ஃபஹுவ லாமினுன் அலல்லா, பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய பழக்கமுடையவர், இவரும் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறார். வமன் ஹரஜ ஃபீ சபீலில்லா ஃபஹுவ லாமினுன் அலல்லா, அல்லாஹுவின் பாதையில் புறப்பட்டு சென்றவர், இவரும் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறார்.